உப்பு தந்தது யாரு? அவதான். உணவு தந்தது யாரு? அவதான். இப்ப என்ன பார்க்க போற? உயிர். இந்த உயிரை தருவது யார் என்று நீ நினைக்கிறாய்? பாரு, யாருன்னு பாரு. ஆக்சிஜனை தர்றது யாருன்னு பாரு. உலகில் அமேசான் காடு, அது பூமியின் நுரையீரல்ங்கிறான். அமேசான் மழைக்காடுகளை நுரையீரல்ங்கிறான், பூமியின் நுரையீரல்ங்கிறான். உலகில் இருக்கிற மொத்த காடுகளும் சேர்ந்து இருபது விழுக்காடு தான் உனக்கும் எனக்கும் உலக உயிர்களுக்கும் மூச்சு காற்றை தருது. பிறகு எண்பது விழுக்காடு மூச்சு காற்றை தருபவள் யார்? இவள் தான். இந்த பாரு, பொறுமையா பாரு. இந்த காடு வெறும் இருபது விழுக்காட்டு தான் ஆக்சிஜனை உனக்கு தருது. இந்த கடலுக்குள்ளே இருக்கிற என் அன்பு தம்பி தங்கைகளே, இதை பாருங்கள். இவதான் ப்ளூ கிரீன் ஆல்கே, தமிழ்ல நீல பச்சை பாசி. இது போல பல ஆயிரக்கணக்கான தாவரங்கள் உள்ள இருக்கு. அதுல பெரும்பங்கு இந்த நீல பச்சை பாசி. இதில் இருந்துதான், இங்க பாருங்க, இதிலிருந்துதான் அதிகப்படியான மூச்சு காற்று, உயிர் காற்று, ஆக்சிஜன் மேல வருது. இந்த எழு எண்பது விழுக்காடு கடலுக்குள்ள இருந்தா வருது. நம்ம இதுவரை என்ன நினைச்சிருப்பீங்க நீங்க? நம்மளே என்ன நினைப்போம், மரம் மரம் தான், ஆலமரம், அரச மரம், இந்த காடுகள், இதுல இருந்து தான் நமக்கு வந்து மூச்சு காற்று வருதுன்னு நினைக்கிறோம். அது வெறும் இருபது விழுக்காடு தான். ஆனால் எழுபது விழுப்பா விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிற கடலுக்குள் இருந்துதான் நமக்கு இந்த மூச்சு காற்று வருது. ஐம்பதுல இருந்து எண்பது விழுக்காடு மூச்சுக்காற்றை தருகிற ஒரு பெரும்பணியை செய்வது கடல், அதில் இருக்கிற அந்த நீலப்பச்சை பாசி. இப்ப அது மாசுபடுது பாரு. இதெல்லாம் அந்த வாடி இருக்குல்ல, இது என்ன நினைக்கிற? நீலப்பச்சை பாசி. எதனால நினைக்கிற? நீ எல்லாத்தையும் கொண்டு போய் இங்க கொட்டுற, எல்லாத்தையும் அது ஒண்ணு ஒன்னா சொல்லிக்கிட்டு வரேன். எதனால இந்த பச்சை பாசி சாகுதுன்னு. யாரை கொல்ற? உன்னுடைய நுரையீரலை கொல்ற, உன்னுடைய இதயத்தை கொல்ற. பாரு, நீ பார்த்துக்கிட்டே வா. காற்று மாசு. இந்த காற்று எதனால மாசுபடுது? இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே இந்த இந்த துணைக்கண்டத்திலேயே அதிகமாக காற்று மாசுபட்டிருப்பது இந்தியாவின் தலைநகரில். அடுத்து சென்னை. அதுவும் தீபாவளி நேரத்தில் நானூறு விழுக்காடு, முன்னூத்தி ஐம்பது விழுக்காடு காற்று மாசுபட்டதுன்னு சொல்லுவான். காரணம் என்ன? உன் பட்டாசு. இந்த காசை கரியாக்குறதுன்னு இல்லை, அது காற்றை கரியாக்குறது. கரியாக்கி நாசம் பண்ற நீ.
கெந்தக துகளை சுவாசிக்க தொடங்குற. இங்க பாரு, இது யாரு? காரு. இது யாரு? மோட்டர் பைக்கு. இவன் வெளியிடுகிற இந்த பெட்ரோல் டீசலை எரிச்சு வெளியிடுகிற புகை, இந்த கார் வெளியிடுகிற புகை, இந்த நச்சு ஆலைகள், பெரும் பெரும் ஆலைகள் வெளியிடுகிற புகை, எல்லாம் பார்த்துக்கிட்டே வா. உன்னுடைய அணு உலை, உன்னுடைய நச்சு ஆலைகள். இவன் யாரு? நெய்வேலி பழுப்பு நிலக்கரியிலிருந்து போறது. அவன் என்ன சொல்றான்னா, இது எங்கன்னா அதிகப்படியா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியிலே புதைந்த எரிபொருளை தேடுவது. அது எது? பழுப்பு நிலக்கரி, மீத்தேன், ஈத்தேன். பூமிக்குள் புதைந்த பல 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 ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புதைந்த அந்த பொருள்களை எடுத்து அதை எரிபொருளாக பயன்படுத்தும் போதுதான் காற்று அதிகமாக மாசுபடுதுன்றான். பார்த்துக்கிட்டே வா ஒவ்வொன்னா. இது நிலக்கரி, நம்ம ஒரு நெய்வேலி தான். பாரு, பார்த்துக்க பார்த்துக்க, நல்லா கவனிச்சுக்க. இதுல என்ன நீ ஆழ்ந்து கவனிக்கணும்? ஒரு பெரும் போர், ஈழத்தில் போர், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர், காசாவிலே போர், அழிவு. ஆனால் போரின் பேரழிவிற்கு பிறகு கூட அங்கே மக்களை மீள் குடியேற்றம் செய்து விடலாம். ஆனால் மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்திலே, நிலக்கரி எடுத்த இடத்திலே, அணு உலை வெடித்த இடத்திலே மறுபடி நீ மக்களை குடியேற்ற முடியாது. அப்ப போரையும் விட பேரழிவு இவங்க தான். இத நல்லா கவனிச்சு பார்த்துக்கிட்டே வா. காற்று மாசு யாரு? இது யாரு? மீத்தேன், ஈத்தேன். பார்த்து எப்படி எரியறான் பாரு நீ. இவன் யாரு? ஹைட்ரோ கார்பன். இவன் தான் எல்லாம். இது யாரு இங்க வெடிச்சது? இதனால என்ன ஆயிருதுன்னா, இந்த காற்றால என்ன ஆகுது, இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த நச்சு காற்றுகள் இப்படி மேல போகுது. மேல போய் என்ன பண்ணுது இது? இங்க நுட்பமா நீங்க என் அன்பு தம்பி தங்கைகள் விளங்கிக்கணும். பூமிக்கும் நமக்கு வந்து பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் இருக்கு. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கு. ஆனாலும் அங்க இருக்கிற சூரிய வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல. மரத்து நிழல்ல போறோம், கொடையை பிடிக்கிறோம். பதினஞ்சு கோடி கிலோமீட்டர். அந்த வெப்பத்தை இடையில் தணிப்பவன் யார்? காற்று மண்டலம், வளிமண்டலம்ங்கிறான். காற்று படலம், அதை ஓசோன் என்று அறிவியல் சொல்லுது. அந்த காற்று படலம் என்ன செய்யுது? சரியா பூமியிலிருந்து முப்பது அல்லது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த காற்று படலம் இருக்கு. அது வேகமாக சூரியனிலிருந்து வருகிற தகிக்க முடியாத சகிக்க முடியாத வெப்பத்தை அப்படி தடுத்து அப்படியே நிறுத்துது. அதாவது ஃபில்டர் பண்ணுது, வடிகட்டுது. அப்ப சூரிய ஒளி பட்டு தெறிக்குது. அதுல மழை தான் உட்காரு, மழைதாயா.
ஏய், கடலம்மா பேசும்போது மழை பெய்யலைன்னா அப்புறம் என்னடா இருக்கு? கடலுக்கு என்னடா மரியாதை இருக்கு? நீ நனைஞ்சா முளைச்சு போறதுக்கு வெங்காயம் இல்ல, விதையும் இல்ல, வெள்ளை பூண்டும் இல்ல. உட்காரு, ஏ உட்காரு. டேய், இப்போ பூமியிலிருந்து சரியா முப்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இந்த பாரு, இந்த காற்று படலம், காற்று படலம், அந்த ஓசோன் படலம்ங்கிறோம். இதுதான் அங்கிருந்து வருகிற சூரிய வெப்பத்தை தடுத்து அந்த வெப்பத்தை தணிக்கிறது. அங்க ஏற்படுகிற நிறப்பிரிகை உங்களுக்கு பார்க்கிற, இப்ப நீ வான வானவெல்லாம் பார்க்கிற, அதுல எல்லா வண்ணமும் தெரியும், வெள்ளை தெரியாது. இந்த பாரு, இந்த வானவில்ல எல்லா வண்ணமும் தெரியுது பாரு, ஆனா வெள்ளை தெரியாது. ஆனா வெள்ளையும் அதுல இருக்கு, வெள்ளையும் அதுல இருக்கு, ஆனா உன் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அந்த நீல நிற வண்ணம் ஆதிக்கம் செலுத்திடுது. அதனாலதான் வானமும் கடலும் முழுக்க நீளமாக தெரிகிறது. காரணம் அதுதான். பாரு, முழுக்க நீளமா தெரியுது, அது அதிகப்படியாக ஆதிக்கம் செலுத்திடுது. இப்ப இந்த இடத்துல அங்கிருந்து வருகிற வெப்பத்தை தணித்து நம்மளால் தாங்கிக் கொள்ளக்கூடிய வெப்பமாக மாற்றுகிற பணியை அந்த காற்று வளிமண்டலம், காற்று படலம் செய்யுது. அதுக்கப்புறம் அங்கிருந்து வருகிற வெப்பத்தையும் நம்மளால் தாங்க முடியாது, பொசுங்கி எரிஞ்சு செத்து போயிடுவோம். அப்ப அதை யார் தடுக்கிறது? இந்த மரங்கள். பாக்குற, இது ஏன் பழுப்பா காட்டியிருக்கேன்னா, நீ எந்த செடியும் கொடியும் எந்த மரமும் துளிர்க்கும் போது பழுப்பு நிறத்தில் தான் இலை துளிர்க்கும். அது செத்து அது கருகி கீழே விழும்போது பழுப்பு நிறத்தில் தான் விழும். பிறகு எப்படி பச்சை ஆகுதுன்னா, இங்க பாரு, எப்படி பச்சை பழுப்பு நிறமா தான் இருக்குது பாரு. ஆனா கடை என்ன எதனாலன்னா, அங்கிருந்து வருகிற சூரிய ஒளியை அந்த மரம் தடுக்குது. தடுத்து அந்த பாரு, அது இங்க இலை இதுக்கெல்லாம் என்ன செய்யுது? சூரியன்ல வந்த ஸ்டார்ச் அதை உறிஞ்சுது, உட்கொள்ளுது. அதுல இருக்கிற சர்க்கரையை உறிஞ்சு தன் உணவுக்கு எடுக்குது எடுக்குது பாரு. எடுக்கும் போது அதுல இருக்க பச்சையம் அதை எடுத்து உள்ள வந்தோடனே இலை தலை எல்லாம் புல்லு பூண்டெல்லாம் பச்சையா மாறிடுது. ஆனா செத்து விழுகும் போது, உயிரற்று விழும்போது இது மாதிரி விழுகுது. அப்ப இடையில அது பச்சையா இருக்க காரணம் அது சூரிய ஒளியில அங்க இருக்கிற சர்க்கரையை உறிஞ்சி தன் உணவுக்கு சாப்பிடுது. அது சாப்பிடும் போது வெப்பத்தை உணவா உட்கொண்டு வெப்பத்தின் அளவை குறைக்குது. குறைக்கிறதுனால மரத்துக்கு கீழே நாம் நிற்கும் போது வெப்பம் நம்மளை தாக்காம குளு குளுன்னு இருக்குது, நிழலா இருக்குது.
அப்ப யாரு பெரிய வேலையை செய்யறது? யாரு? இந்த காற்று படலம். அதை தந்தவள் கடலில் இருந்து போற அந்த ஆக்சிஜன், அந்த மூச்சு காற்று வளிமண்டலத்தை உருவாக்கிய கடலம்மா தரையிலே இருக்கிற இந்த மரம். இப்ப கடலுக்கு ஏன் மாநாடு சீமானவன் தம்பி தங்கைகளும் போடுறாங்க, மரத்துக்கு ஏன் மாநாடு சீமானவன் தம்பி தங்கையும் போடுறாங்கன்னு இந்த அறிவு கட்ட, இந்த கேடு கட்ட, கேவலம் கட்ட இனி எவனும் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன். சரிதானே? இது என்ன செய்யுதுன்னா, புவி வெப்பமாகறனால என்ன நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீ பார்த்துக்கணும். இது என்ன செய்யுதுன்னா, பூமிக்கு மேல இந்த நச்சு காற்றுகள்லாம் இருக்கு பாத்தியா? இந்த நச்சு காற்று எது? மீத்தேன், ஈத்தேன், இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது, இந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இதுல இருந்து போறது, அணு உலை, இந்த என்ன சொல்றது, இந்த நச்சாலைகள், உர தொழிற்சாலை, இது எல்லாத்துல இருந்து போகுது பாரு. இந்த அனல் மின்சாரம், இந்த அணுக்கழிவு எல்லாம் மேல போகுது பத்தியா காற்றாகி. இந்த கார் வெளியிடுகிற, மோட்டர் பைப் வெளியிடுற, சிப்காடுங்கிற தொழிற்சாலை, இது எல்லாம் போற இந்த காற்றுகள் எல்லாம் என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த பூமியிலிருந்து சரியா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல போய் காட்டிருக்கேன் பாத்தியா, கருப்பா ஒரு போர்வை மாதிரி படலம் மாதிரி படந்துக்குது. அதுக்கு மேல ஐம்பது கிலோமீட்டர்ல ஒரு காற்று படலம் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு கருப்பு படலம் இருக்கு. இந்த படலத்தை உருவாக்கியவன் யார்? நம்ம தான். இது எது? இந்த நச்சு ஆலைகளில் இருந்து வெளியாகிற இந்த கரும் புகை, ஏசி, இந்த குளி குளிர்சாதன பெட்டி, இந்த நீராவி, இது எல்லாம் கலந்து போய் சேர்ந்து சரியா பூமியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல இப்படி கருப்பா நின்னுக்கிறது. இதனால என்ன பிரச்சனை? பிரச்சனை என்ன பிரச்சனைனா, சூரியனிலிருந்து வருகிற வெப்பம், பகலில் இருக்கிற வெப்பம் இரவில் நீள அலை கதிர்களாக மேலெழுந்து சென்று போய் குளிர்ந்துருது. ஆனால் இந்த பகலில் வருகிற சூரிய வெப்பம் இரவில் நீள அலை கதிர்களாக மேலே எழுந்து செல்கிற போது அதை மேலே போக விடாமல் இந்த கருப்பு போர்வை போட்டு போர்த்தியதை போல இந்த இந்த புகை, இந்த படலம் என்ன செய்து, இந்த தூசிகளால், இந்த நச்சு புகைகளால் உருவான படலம் திருப்பி பூமிக்கு அனுப்பிடுது. நன்கு என் தம்பி தங்கைகள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள் புரிந்துக்கணும். இது பூமிக்கு திருப்பி அனுப்புறதுனால என்ன ஆயிருதுன்னா, இந்த வெப்பம் மேலே போகாமல் பூமியிலே நிரந்தரமாக தங்கி விடுவதால் பூமி வெப்பமாகிறது, புவி வெப்பமாகிறது. புரிஞ்சிச்சா? இந்த புவி வெப்பமாவதால் என்னென்ன பிரச்சனை? பருவ நிலை, கால நிலை மாறிடுது. அதனால என்னென்ன பிரச்சனை இப்ப பாரு. காலநிலை.